மிக தெளிவாக ஒரு இடத்துல சொல்லுது, வித்தவுட் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட். அதுக்கு எனக்கு தெரிஞ்சு உங்கள் மூளையை பயன்படுத்தாமல் வேலை செஞ்சுருக்கீங்க இருக்கான்னு கேட்க சொல்லுங்கள். மொத்தம் நானூற்றி பதினாலு பத்திகளில் முந்நூற்றி எண்பத்தி ஏழாவது பக்கம் வரைக்கும் ரெண்டு ஆர்கியூமெண்ட்டையும் வச்சுட்டு முந்நூற்றி எண்பத்தி ஏழாவது பக்கத்தில் தான் கன்க்ளூஷனையே ஆரம்பிக்கிறாங்க. மொத்தமே நானூற்றி பதினாலு பக்கம்தான். இந்த கன்க்ளூஷனில் அவங்க மிக தெளிவாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஆளுநர் வந்து பண்ணினது என்ன தப்புங்கிறத, ஏன்னா அவர் வச்சதுனால மக்களுக்கு தெரியணுங்கிறக்காக சொல்கிறேன். ஒரு சட்டம் இயற்றி சட்டமன்றத்திலிருந்து உங்களுக்கு வந்தால் முதலில் நீங்கள் பார்க்க வேண்டியது இது நிதி மசோதாவா நிர்வாக மசோதாவா. நிதி மசோதா என்றால் உங்களுக்கு எந்த கேள்வியும் கிடையாது, அப்ரூவல் கொடுத்துரும்.
கேள்வி மணி பில் பாஸ் பண்ணி தான் ஆகணும்.
நிர்வாக மசோதா, இப்போ இந்த நிர்வாக மசோதாவில் ரெண்டு வெரைட்டி. ஒன்று நீங்கள் முடிவெடுக்கிறது, இன்னொன்று ஜனாதிபதி முடிவெடுக்கிறது. வந்த உடனேயே ஜனாதிபதி முடிவெடுக்க வேண்டியது இருந்தால் நீங்கள் ஜனாதிபதிக்கு அனுப்பிடணும், நீங்கள் தலையிடக்கூடாது. ஆனால் நீங்கள் தலையிடுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. முடிவு பண்ணிட்டா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, வந்திருக்கிறது சட்டத்தின்படி இருக்குங்கிறதுனால அசெண்ட் கொடுத்துட்றது, இன்னொன்று திருப்பி அனுப்புறது. ரைட்? இந்த ரெண்டு ஆப்ஷன் தான். இப்போ நம்ம அனுப்பின அத்தனையிலையும் அவர் முதல் ரெண்டு ஆப்ஷனும் இல்லைன்னு ஆக்கிட்டார். ஜனாதிபதிக்கு அதிகாரம் இல்லை, எனக்கு தான் அதிகாரம்னு முடிவெடுத்துட்டார். முடிவெடுத்து நமக்கு அனுப்புறார். அனுப்புனதை நம்ம திருப்பி அதே மாதிரி அனுப்பிட்டோம். இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிருச்சுன்னா, உங்களுக்கு முடிவெடுக்கிறதுக்கு அதிகாரம்னு முடிவெடுத்துட்டீங்கல்ல, அதை உங்க அதிகாரத்துக்கு உட்பட்டு நீங்க சட்டமன்றத்துக்கு அனுப்பிட்டீங்க, சட்டமன்றம் திருப்பி அனுப்பிட்டால் நீங்கள் கையெழுத்து போட வேண்டும் என்பதுதான் அரசியலமைப்பு சட்டம்.
அதுவும் சட்டமன்றம் மீண்டும் ரீபாஸ் பண்ணிட்டா ரீபாஸ் பண்ணா ஆ
நீங்க அதுக்கு பிறகு ஒரு நிமிஷம் இல்ல இல்ல அதையும் சொல்லிடுறேன், ரீபாஸ் பண்ணிட்டா அதுக்கப்புறம் நீங்க ஜனாதிபதிக்கு அனுப்புனது தப்பு இருக்கா இல்லைன்னு கேளுங்க.
ம் இல்ல அரசியலமைப்பில் இது இருக்கு.
தம் சகோதரர் ஜி எஸ் மணி உச்ச நீதிமன்ற தீர்ப்பை படித்திருப்பாரே ஆனால் மிக தெளிவாக இந்த second round it is unconstitutional and legally erroneous to send the bill to the president.
இரண்டாவது முறை
முதல்ல நீங்க தான் முடிவெடுக்கணும், முடிவெடுத்துட்டீங்க. அப்புறம் எப்படி நீங்க முடிவெடுக்கணும்னு அங்க அனுப்புறீங்க? அப்போ அது தப்பு. அப்போ அதையும் சொல்லுது, நீங்க திருப்பி அனுப்புறதன் மேல ஜனாதிபதி ஒருவேளை அதில் நடவடிக்கை எடுத்தாலும் it will be set aside, அது செல்லாது. அப்போ இந்த பத்து மசோதாவையும் நீங்கள் ஜனாதிபதிக்கு அனுப்புனது it is not application of your mind, உங்கள் மூளையை நீங்கள் செலுத்தவில்லை. இதை சில பேர் எப்படி எடுத்துக்கலாம்னா, அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறத இர்
நான் என் என்னுடைய வருத்தத்தை பதிவு பண்ணுறேன், குறுக்கிறதுக்கு மன்னிக்கணும். மைண்டுன்ற வார்த்தைக்கு பேராசிரியர் குறிக்கிறதுக்கு மன்னிக்கணும். வித்தவுட் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்டுங்கிற வார்த்தைக்கு மூளையை பயன்படுத்தலைன்னு சொல்கிற அந்த காரணம் விளக்கம் வந்து சரியான விளக்கம் அல்ல. வித்தவுட் அப்ளிகேஷன் ஆஃப் ஜுடிஷியஸ் மைண்டுங்கிறதுக்கு அர்த்தம் சட்டம் படிச்சிருந்த உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். வித்தவுட் அப்ளிகேஷன் ஆஃப் ஜுடிஷியஸ் மைண்டுன்னா சட்டத்தின் பார்வையில் பார்க்கப்படவில்லை, செயல்படவில்லைன்னு தான் அதுக்கு அர்த்தம்.
இல்லை பார்க்கப்படவில்லை அப்படிங்கிறதுக்கு சரியான அர்த்தம்.
நீங்கள் வந்து அதுக்கு மைண்டுன்னா மூளைன்னு சொல்கிறது அது வந்து தவறான ஒரு தவறான ஒரு பதிவு.
மணி மணி
நீங்களும்
இல்ல
மணி
வழக்கறிஞர், நீங்கள் வழக்கறிஞர் வக்கீலுக்கு படிச்சிருக்கீங்க.
எங்க நீதிமன்றம் ஆளுநர் அப்படியெல்லாம் கேட்டுச்சுன்னு நீங்க கேட்டீங்கல்ல,
நான்
மைண்டுன்னா அப்படியே
இப்ப
தான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன்.
மூளை அர்த்தம் கிடையாது.
ஒத்துக்குங்க, ஜுடிஷியல் மைண்ட் அப்ளை பண்ணல ஆளுநர்ங்கிறத நீதிமன்றம் கேட்டிருக்கு.
முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். நீங்க பேராசிரியர் இருக்கீங்க, எனக்கு நல்ல நண்பர், நீங்க அதை வந்து புரிஞ்சுக்கணும்.
நீதிமன்றம் கேட்டிருக்கு, நீங்க கேட்டது தான் நீங்களே சொல்றீங்க இப்ப.
மைண்டுங்கிற வார்த்தைக்கும் மூளைக்கும் சம்பந்தம் கிடையாது. அப்படி பார்த்தா கீழ் நீதிமன்றங்கள் தீர்ப்புகளை வந்து உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் சொல்றோம், the high court has not applied is judicious mind. அப்ப ஹைகோர்ட் நீதிபதிகளுக்கு மூளை இல்லைன்னு அர்த்தமா? இது தவறான ஒரு பதிவு. இந்த பதிவை நான் ஏத்துக்க மாட்டேன்.
ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம் மணி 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 இந்த வாபஸ் கீபஸ்லாம் மணி பேசக்கூடாது.
ஜுடிஷியஸ் மைண்டுன்றதுக்கு மூளையை பயன்படுத்தலைங்கிறது தவறான ஒரு பதிவு. அதை நீங்க வாபஸ் வாங்கணும். ஜுடிஷியஸ் மைண்ட் அப்ளை பண்ணலன்னா அப்ப அப்ப நீங்க வந்து ஜுடிஷியஸ் மைண்ட் மூளை அப்ப வந்து ஒரு ஒரு கீழ் நீதிபதி ஒரு கீழமை நீதிபதி நீதிபதி ஒரு கீழ் நீதிபதி வந்து ஒரு தவறான ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார்.
அப்புறம் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் அப்படி இல்லைன்னா அப்புறம் ஜுடிஷியல் மைண்ட் இல்லை, அப்புறம் என்னத்துக்கு நீ கவர்னரா உட்கார்ந்துட்டு இருக்கங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? ஜுடிஷியல் மைண்ட் இருக்கு, ஜுடிஷியல் மைண்ட் உங்களுக்கு இல்லைன்னா நீங்க என்னத்துக்கு கவர்னரா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
மேல் நீதிமன்றம் வந்து உயர் நீதிமன்றம் வந்து not applied judicious மைண்ட்னா அந்த நீதிபதிக்கு மூளை இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா?
போக வேண்டியதுதானே. அப்புறம் அந்த இந்த வாபஸ்ங்கிற வார்த்தையில வரக்கூடாதுங்க மணி, தெளிவா சொல்லிட்டாமா?
இல்ல, நீங்க நீங்க வந்து வாப்ப நீங்க வந்து ஜுடிஷியஸ் மைண்ட் இல்லைன்னா நீங்க நீதிபதிக்கு நீ நீதிபதிக்கு மூளை இல்லைன்னு தமிழ்ல சொல்றீங்களா?
நான் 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 தெளிவா சொல்றேன்.
நீதிபதி மூளை இல்லைன்னு சொல்றீங்களா? அப்ப நீங்க அதை பதிவு பண்ணுறீங்க, அதை பதிவு பண்ற விரும்புறீங்களா?
நீதிபதிக்கு அந்த இடத்துல ஜுடிஷியல் மைண்டுங்கிறதுக்கு என்ன அர்த்தம்?
நீங்க ஜுடி ஜுடிஷியஸ் மைண்டுக்கு மூளையை பயன்படுத்தலைங்கிற வார்த்தை தான் சரியான தமிழ் அர்த்தமா?
என்ன அர்த்தம்?
பேராசிரியர் நீங்க பதிவு பண்றீங்களா?
தமிழ்ல தெளிவா சொல்லுங்க, தமிழ்ல தெளிவா சொல்லுங்க.
நீங்க பேராசிரியரா ஒரு வழக்கறிஞரா பதிவு பண்றீங்களா?
சரி
சொல்லுங்க. ஜுடிஷியஸ் மைண்ட் அப்ளை not அப்படிங்கிறதுக்கு
இல்ல நான் கேட்கறது மணி, ஜுடிஷியல் மைண்டை நீங்க அப்ளை பண்ணலங்கிறத தமிழ்ல
சரி, நம்ம
அது மூளை
சொல்லுங்க.
நம்ம அடுத்த அடுத்த அடுத்த
மூளையை பயன்படுத்துற அர்த்தமா? தவறு. அது தவறான தவறான
ஆக இல்ல
விவாதங்களுக்கு
பதிவு.
இப்ப நான் வர்றேன்,
போவோம்.
அது தவறான பதிவு. நீங்க அப்படி பதிவு பண்ணக்கூடாது.
ரைட், இப்ப இதை விட்டுருவோம். இது இது இது
இப்ப இது வந்து ரெண்டு ரெண்டு டூ மெம்பர் ஜட்ஜ் ஜட்ஜ்மெண்ட் தான். இது வந்து ஒரு ஜுடிஷி கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சுக்கு போச்சுன்னா அது நிக்காது அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்களே.
இல்ல எப்போ ஜுடிஷியல் ரிவ்யூக்கு போனா நிறைய தீர்ப்புகள் இந்த நீதிமன்றம் அல்லது இந்த இருவர் கொடுத்த தீர்ப்பை அப்படியே ஏற்றுக்கொண்டிருக்கிறது.
ம்
இப்ப இவங்களுடைய கோபம் பூரா எங்கன்னா
அப்படியே ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாமலும் போகலாம்.
இருக்கலாம், அது நம்ம மறுக்கல. அதாவது இந்த ஜுடிஷியல் ரிவ்யூல ஒண்ணு என்னன்னா, இந்த பெஞ்சுக்கு போனா பெரும்பாலும் இந்த ரிவ்யூவை ஏத்துக்க மாட்டாங்க. பட் அதை அடுத்த கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சுக்கு ரெஃபர் பண்றாங்க அப்படின்னா அங்க அவங்க முடிவு பண்ணலாம். Higher benches five or seven benches அவங்க அதை டிஸ்கஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் அதை முடிவுக்கு வரலாம். ஆனால் நான் இந்த நானூற்றி பதினாலு முப்பத்தி நாலு இதையும் படித்த வரைக்கும் என்னன்னா, ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் அப்படிங்கிறது, right? Veto and absolute veto and pocket veto, இந்த மூணு டேர்ம்ஸை மட்டும் விளக்குறதுக்கு ஏறத்தாழ நூற்றம்பது பக்கம் அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதனால எனக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கிறது, கண்ணை மூடிக்கொண்டு அவர்கள் தீர்ப்பளிக்கவில்லை. மிகவும் தெளிவாக ஒரு பிஹெச்டி பண்ணக்கூடிய அளவுக்கு ஆர்டிகிள் டூ ஹண்ட்ரடை மட்டுமே பிஹெச்டி பண்ணக்கூடிய அளவுக்கு ஆராய்ச்சி செய்து தான் அவர்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள்.
ம்
எனவே without political mind any judges, any number of judges இந்த தீர்ப்பை வந்து மாற்றி எழுதுவதற்கான மூலக்கூறுகள் இல்லவே இல்லை.
இப்போ துணைவேந்தர்கள் மாநாட்டை ஆளுநர் நடத்த முடியாதுன்னு எந்த அடிப்படையில சொல்றீங்க?
இல்லை, நடத்தக்கூடாது என்று திமுகவோ அரசோ சொல்லலை, ரைட்? ஒரு அது வந்து ஒரு கான்ஃபரன்ஸு, வைஸ் சான்சலர்ஸ் கான்ஃபரன்ஸு, அதை வந்து அவர் கூட்டுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் சட்ட ரீதியாக இந்த நேரத்தில் நாம் சொல்லுவது இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது அப்படின்னா, நீங்கள் கூட்டி நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ நீங்கள் இந்த சபையில் என்னை கூப்பிட்டு பேச சொல்கிறீங்கன்னாமா, இந்த பேச்சுக்கு இம்பேக்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் பேசுறதுனால என்ன புண்ணியம்?
ரைட்? இப்போ நான் திமுகவை ரெப்ரசன்ட் பண்ணி பேசும்போது மக்கள் பார்க்குறாங்க, அப்போ திமுகவுடைய நிலைப்பாடு இதுன்னு தெரியும் அப்படிங்கிறதுனால நான் வந்து பேசுகிறேன். இப்போ நீங்கள் இந்த வைஸ் சான்சலர்ஸை கூப்பிட்டு நீங்கள் பேசுகிறத அவங்க ஒரு பொருட்டாவே நினைக்க வேண்டியதில்லை.
இல்ல, இன்னும் பல்கலைக்கழகங்கள் சார்ந்த நிறைய அதிகாரங்கள் வந்து கவர்னர் வைஸ் சான்சலருங்கிற அடிப்படையில ஆளுநரிடம் இருக்குதுன்ற ஒரு வாதம் வைக்கிறாங்களே.
ஏன்? ஒரே ஒரு கேள்விமா, இப்போ நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரோ இல்லை பாஜக ஒன்றிய அரசோ என்ன சொல்கிறாங்க? டீகாலனைசேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. காலனிய ஆதிக்கத்திலிருந்து நம்மை விடுதலைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஓகே, சரி, கவர்னர் ஜெனரலே போயாச்சு, கவர்னர் எதுக்குன்னு கேக்குறீங்க.
ஒன்றே ஒன்று தான்மா. ஆ நான் தான் இல்லை இல்லை அது இல்லைம்மா, பல்கலைக்கழகங்களுக்கு சான்சலராக இருக்கணும் என்பது அன்றைய மூன்று பல்கலைக்கழகம் வந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில்.
ஓகே,
முதல் மூன்று பல்கலைக்கழகங்கள் மும்பை, நம்ம சென்னை, கொல்கத்தா, மேற்கு வங்கம்.
கொல்
ஆனால் ஏன் வந்து சான்சலராக வச்சாங்க தெரியுமா? அதையும் சொல்கிறேன். இங்கிலீஷ்காரன் எழுதி வச்சிருக்கிறான், why did we appoint chancellor, the governors as chancellor. அவங்க பார்க்குறாங்கம்மா, இந்த கல்வியை உயர்கல்வியை மக்களுக்கு கொடுக்கணும்னு பார்க்கும்போது இந்த உயர்கல்வி கற்றவர்கள் யார், அவர்களை வந்து சான்சலராக நியமிக்கணும்னு பார்த்தா ஒரே ஒரு சாதிக்காரங்க தான் உயர்கல்வி கற்றுருக்காங்க.
ம்
ஏன்னா அந்த உயர் ஜாதியிடமிருந்து கல்வி மற்றவங்களுக்கு போகவே இல்லை. எனவே சான்சலர் போஸ்டை யார்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா கவர்னர்கிட்ட கொடுக்குறாங்க. புரியுதா உங்களுக்கு ரீசன்? அன்னைக்கு சான்சலராக கவர்னரை பிரிட்டிஷ் அரசாங்கம் நியமித்ததுக்கு காரணமே இந்த கல்வியை எல்லோரிடமும் கொண்டு போக வேண்டும் என்று.
ஓகே,
மீண்டும் ஹிஸ்டரி ரிபீட்ஸ். நம்ம கிட்ட இருந்து அந்த உயர்கல்வியை பறிப்பதற்காகத்தான் இன்னைக்கு தங்கரும் இன்றைக்கு ஆர் என் ரவி போன்றவர்களும் பாசிசத்தை, நான் உண்மையாக சொல்லுகிறேன், ஆர் என் ரவி மீதோ தன்கர் மீதோ எனக்கு எந்த கோபமும் கிடையாது. என்னுடைய கோபமெல்லாம் நரேந்திர மோடி, அமித்ஷா என்கிற இரண்டு பேர் மீது.
அவங்க எதுவுமே பேசலையே சார், தீர்ப்பு பத்தி அவங்க வாயே திறக்கலையே.
இந்த இந்த அதிகாரம் சரிமா, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துச்சுல, அதுக்கப்புறம் ஜெகதீப் தன்கரை சந்திக்கிறாங்கல்ல, ஏன் டெல்லியில் அமித்ஷா கூப்பிட்டு பேசலை?
ம்
இல்லை மோடி அவர்கள் கூப்பிட்டு பேசியிருக்கணும்ல.
ம்
ஏங்க உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்க, ஏன் நீங்கள் அப்படி நடந்துக்கிறீங்க, நீங்கள் ஏன் ஒத்து போகலை, நீங்கள் நம்ம நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு உண்மையாக இருங்க அப்படின்னு ஏன் சொல்லி அனுப்பலை?
இப்ப அவங்க சொல்லி தான் இவங்க இப்படி நடந்துக்கிறாங்களா?
கண்டிப்பாக அவங்களுடைய பேக்கப் இல்லைன்னா இவங்க நடக்க முடியாது இல்லம்மா. நாளைக்கு நினைச்சா, இப்போ ஏற்கனவே வந்து இவர் வந்து R N Ravi completed his term, right, சும்மா தான் இருக்கிறார்.
ம்
இப்போ ராத்திரியே மர்மு அம்மா ஒரு ஃபோனை போட்டு ரவி நீங்கள் கிளம்பிருங்கன்ட்டா கிளம்பிடணும். அவருக்கு வந்து எந்த இதுவும் இல்லை, ரிசைன் பண்ணக்கூடிய அவசியமும் இல்லை, சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, அந்த இடத்துல தான் இருக்காரு. ஆனால் அவர் எவ்வளோ தைரியமாக இதை பண்ணுறார் அப்படின்னா இதுக்கு பேக் போன் யாராக இருக்க முடியும்? இப்போ நான் இங்கே திமுகவை ரெப்ரசன்ட் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னா என்னுடைய கட்சி எனக்கு பின்னால் இருக்கு, என் தலைவர் எனக்கு பின்னாடி இருக்கார்.
ஆனா இது ஒரு பெரிய வெற்றியா திமுக கொண்டாடுச்சு, இங்க கூட்டணி கட்சிகள் கொண்டாடுனாங்க. ஆளுநர் ஒரு அதிகார அத்துமீறல்ல ஈடுபட்டதுக்கு இது ஒரு செக் வச்சுட்டாங்கன்னு சொன்னீங்க. ஆனா ஆளுநர் அதை அசட்டே செய்யாம இன்னைக்கு துணைவேந்தர்கள் மாநாடு நடத்தி காட்டுவேன் நடத்துறாருல,
இல்லை இல்லைம்மா, இல்லை, இந்த இந்த வெற்றி வந்து நம்ம எதை சொன்னோம் அப்படின்னா, வெற்றிங்கிறது இந்த பத்து பல்கலைக்கழக மசோதாவை வெற்றின்னு பெரிய வெற்றின்னு எடுக்காதீங்க.
கால நிர்ணயம்.
நான் சொல்றது ஆளுநர் நான் நினைச்சா வச்சுக்குவேன் அப்படின்னு சொன்னதை நீங்க முப்பது நாளைக்குள்ள முடிவெடுக்கணும். அதிகபட்சம் ஜனாதிபதிக்கு போனா தொண்ணூறு நாளைக்குள்ள முடிவெடுக்கணும்.
சரி.
ஜனாதிபதியே தொண்ணூறு நாளைக்குள்ள முடிவெடுக்கணும்னு ஒரு ஜனநாயக கட்டுப்பாட்டை கொண்டு வந்தார்கள் அல்லவா?
ம்
அரசியல் அமைப்பு சட்டம் உள்ளபடியே இப்பொழுதுதான் உயிர்ப்பு பெற்றிருக்கிறது. அந்த உயிரை கொடுத்தது இந்த இரண்டு நீதியரசர்கள், இந்த தீர்ப்பு. அதனால் நாம் கொண்டாடுகிறோம். இந்த பல்கலைக்கழகம் இது நாளைக்கு நம்ம சட்டமன்றத்தில் ஒரு சட்டமன்ற தீர்மானம் போட்டால் முடிஞ்சு போச்சுமா?
ம்
இது இல்லை. இந்த தீர்ப்பில் நான் உறுதியாக சொல்லுகிறேன், தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் நாம் கொண்டாட வேண்டியது fix up the time for governor as well as president.
ம்
அதுதான் உண்மையிலே சொல்லுகிறேன், இந்த அரசியலமைப்பு சட்டத்தை டாக்டர் அம்பேத்கர் தந்ததற்கு இன்றைக்கு தான் உயிர்ப்பு வந்திருக்கிறது. இந்த தீர்ப்பு தான் உயிர்ப்பை தந்திருக்கிறது.
சரி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.